நமஸ்காரம். Astro Rajesh Ravinkkaran. உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கன்னிராசிக்கான சனி பகவான் வக்கர பயிற்சி பலன்கள். கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வர நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்கர காலம். ஏற்கனவே சனி பகவான் உங்கள் கன்னி ராசிக்கு ஆறு என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ரோக கர்மஸ்தானமான கும்பத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கும்பராசியாகப்பட்டது சனி பகவானுக்கு அளப்பரிய நன்மைகளை, அளவு கடந்த வலிமைகளை ஏற்படுத்தக்கூடிய இடம். ஏன்னா அது வந்து ஒரு மூல திரிகோணஸ்தானம். மூல திரிகோணஸ்தானம் அப்படின்றது ஒரு உச்ச பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல சஞ்சாரம் பண்ற சனி பகவான் இப்போ வக்கரகதியில, வக்கரகதி அப்படின்னாக்கா இருக்கிற ராசியிலேயே இருக்கிற நட்சத்திரத்துல, இப்ப சதயம் நட்சத்திரத்துல நாலாம் பாதத்துல இருந்து மூணாம் பாதம், மூணுல இருந்து ரெண்டு, ரெண்டுல இருந்து ஒண்ணு, அப்படி பின்னோக்கி வர்றது வக்கரகதி. இந்த கதியில இந்த வக்கர இயக்கத்துல வர இந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு மிக உன்னதமான உயர்வான பலன்களை கொடுக்க வேண்டிய இடத்துல சனி பகவான் இப்ப இருக்காரு. சோ கன்னிராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு அப்படின்னும் போது இதுல உங்க கன்னிராசிக்கு அதிபதி பாத்தீங்கன்னா புதன் பகவான் ஆகிறாரு. அந்த புதன் பகவான் சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா நம்பர் ஒன் ஃப்ரெண்ட்லி பிளானட்ஸ், ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள். சோ அது ஒரு காரணம் உங்களுக்கு வந்து அளவு கடந்த நன்மைகளை செய்தாக வேண்டும். இதோட இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ஏழு என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அந்த ஏழாம் இடமாகப்பட்டது சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு. குரு பகவானுடைய வீடா இருந்தாலும் சுக்கிர பகவானுக்கு உச்ச வீடு கொடுத்த குரு பகவானுடைய வீட்டுல இப்ப வந்து ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சோ அந்த ஏழாம் இடம் ஏழாம் இடம் அப்படின்றது களத்திர ஸ்தானமாவது, கல்யாண ஸ்தானமாவது, காதல் ஸ்தானமாவது. இதோட கூட ஒன்பதாம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்துல பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சோ குரு பகவான் கூட ஜாயிண்ட் இருக்கிற செவ்வாய் பகவான் இருக்காரு. சோ எப்படி பார்த்தாலும் இந்த கன்னிராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிம்பிளா ஒரு ஷார்ட்டா ஸ்வீட்டா பாத்தீங்க அப்படின்னாக்கா நாள்பட்ட வரன்களும் தடைப்பட்டு கொண்டிருந்த வரன்களும் எல்லாமே வந்து அந்த தடைகள் அந்த பிரச்சனைகள்லாம் அகன்று தீர்ந்து ஒண்ணு சேர்ற நேரமா இருக்கும். வரன்கள் செட் ஆகக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதே மாதிரி நோய் நொடிகள் அகலக்கூடிய விலகக்கூடிய காலமா இருக்கும். கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய இடத்துல இப்ப நீங்க இருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் வராது நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு சொத்து பத்து அந்த மேட்டரும் உங்களுக்கு வந்து கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக எடுத்துக்கலாம். அப்பா அம்மா சொத்தா இருக்கலாம், மாமனார் மாமியார் சொத்தா இருக்கலாம், தாத்தா பாட்டி சொத்தா இருக்கலாம், இல்ல அண்ணா சொத்தா இருக்கலாம். ஏதோ ஒரு சொத்து எப்படியோ உங்களுக்குன்னு வர வேண்டிய சொத்து உங்களுக்கு இப்போ வந்து தேடி வந்து சேரக்கூடிய இடத்துல இப்ப நீங்க கன்னிராசிக்காரங்க இருக்கீங்கன்னா அதுல மிகையே கிடையாது. இந்த ஏழாம் இடத்துல இருக்க ராகு பகவான், சுக்கிர ராகு பகவான் பிளஸ் குரு பகவான், ஒன்பதாம் இடத்துல இருக்க குரு பகவான் வேற பரிவர்த்தனை யோகத்துல இருக்காங்க. நார்மலா ஏழு குடையவர் ஒன்பது குடையவர் களத்திர ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி பரிவர்த்தனை ஆகும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இத்து போன மாமிக்கும் வத்தல் வடா மாமாக்கும் கூட திருப்பூட்டு.
பத்து மாச பந்தத்துக்கு பல வருஷமா பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிற மனைவிமார்களுக்கு வளைகாப்பு. இல்லறம் தாம்பத்தியம் சயன சுகத்துக்கும் குறைச்சல் இல்லை. தலைவலி, திருகுவலி, கைகால் குடைச்சல், கருமாந்திரம், கல்லாப்பெட்டி ரொம்பறதுக்கும் பஞ்சம் இல்லை. ஜென்மாந்திர கடனும் பகையும் நாள்பட்ட தரித்திரமும் தொலையுமே. சௌபாகியவதி சிரஞ்சீவி லட்சுமி கடாட்சவரன்கள் வாசல் தாண்டி வீடு வந்து அடையுமே. புருஷன் பொண்டாட்டி ஜென்மாந்திர பகையும் மறையும். ஐஸ்வர்யம் சகல சம்பத்து அந்யோன்யம் ஒருத்தரால மற்றவங்களுக்கு நிறையுமே. சோ இப்படி ஏகப்பட்ட நன்மைகள். இதுல என்ன காரணம் அப்படின்னாக்கா, ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் கலத்திரஸ்தானம் பாக்கியஸ்தானாதிபதிகள் குரு பகவான் குரு பகவான் சுக்கிர ராகு பகவான் பரிவர்த்தனை யோகத்தை வேற கொடுக்குறாங்க இந்த சனி வக்கர காலத்துல. ஏற்கனவே சனி வக்கர பயிற்சியே சனி வக்கர காலத்திலேயே சனி பகவானே உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட நன்மைகளை செய்ய வேண்டிய இடத்துல இருக்காரு. இது இந்த அடிஷனலா இந்த ராகு பகவானும் குரு பகவானும் வேற இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன நடக்கும், என்ன நடந்தது அப்படின்னு ஒரு பிரீஃபா பார்த்தோம்னாக்கா, கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம் போய் நாற்பத்தெட்டு வயசுல குழந்தை பாக்கியம் ஒரு கன்னிராசிக்காரமா அஸ்த நட்சத்திரக்காரமாவுக்கு. அதே மாதிரி நாற்பது வயசு மாமி நாற்பத்தேழு வயசு மாமா அவங்களுக்கு காதல் பாக்கியம், கல்யாண சம்பந்தம் கூடிடுச்சு. கல்யாணம் ஆன எல்லாத்துக்குமே கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவா இந்த வக்கர காலத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க, இந்த சனி வக்கர காலத்துல நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இருபத்தொரு வயசுல இருந்து தொண்ணூத்தொரு வயசு வரைக்கும் இருக்கிற கல்யாணம் எல்லாத்துக்குமே, அது வந்து இளம் தம்பதியரா இருந்தாலும் சரி, அது வந்து கட்டையில போற வயசு கழுத்து கட்டையா இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் தம்பதிகள் எல்லாத்துக்குமே வந்து அந்யோன்யம் கூடும், ஒரு வசியம் அவங்களுக்குள்ள சேரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஆதரவா அனுசரணையா இருக்கக்கூடிய ஒரு காலமா இந்த சனி வக்கர காலம் திகழும். போதுமே, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசி பல பிரச்சனைகள் போகும், பல மெமரிகள் மைண்ட்ல வந்து போயிட்டு இருக்கும். அப்படியே வந்து ஆக்சுவலா வந்து மனுஷனுக்கு வந்து சம்பாதிக்கிற சொத்து சுகம் ஆஸ்தி பாஸ்தி எல்லாமே போனா கூட மெமரி தானே ஒரு பர்மனன்ட் நிரந்தரமான ஒரு அசட்டு. அந்த ஒரு இளமை கால நினைவுகள், பால்ய நினைவுகள், இருபத்தஞ்சு ஒரு முப்பது வயசுக்கார பையனா இருந்தாலும் சரி, நல்லதுகளை நினைச்சு அசை போடும்போது, மனதை அசை போடும்போது தானே வந்து அவர் ஒரு தெம்பு, ஒரு உற்சாகம், ஒரு புத்துணர்ச்சினா ஏறும், மனசுல ஒரு நிம்மதி நிலவும். முப்பது வயசுக்கார பையனுக்கே இப்படி இருக்குன்னாக்கா ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசுக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னும் அவங்களுக்கு ஒரு சர்ப்ளஸா இருக்கும், ஒரு கூடுதல் ஒரு பலமா இருக்கும், டானிக்கா இருக்கும், ஒரு எனர்ஜி ஏறின மாதிரி இருக்கும். வாழ்ந்து முடித்தவர்கள் அப்படின்னு நம்ம யாரையுமே நினைக்க முடியாது. அதனால வந்து வாழ்ற வரைக்குமே வாழ்றதுக்கு தகுதியானவங்க, வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டியவர்கள் அப்படின்னும் போது இந்த சனி வக்கர காலத்துல பாத்தீங்கன்னாக்கா சொல்லி வச்ச மாதிரி அந்த இல்லறம் தாம்பத்தியம் அதெல்லாம் வந்து அந்த அந்யூன்யம் வசியங்கள் கூடும். ஏன் அப்படின்னாக்கா கன்னிராசிக்கு சனி பகவான் பார்க்கிற பார்வைகள் பாத்தீங்க அப்படின்னாக்கா எட்டாம் இடத்தை பாக்குறாரு, பன்னிரெண்டாம் இடம் என்கின்ற சயன சுகம் மோட்சத்தை பாக்குறாரு, மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி முன்னேற்ற தைரிய வீதி காதல் செல்வாபசனத்தை பாத்துறாரு. அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்க ஜென்மராசியை பாத்துறாரு, கன்னிராசியை முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் செல்வாபசானத்தை பாத்துறாரு, ஐந்து என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாத்துறாரு. இதனாலதான் சொன்னேன், அதாவது வராதுன்னு நினைச்ச சொத்து வரும், தீராதுன்னு நினைச்ச கடனும் தீரும், ஒழியாதுன்னு நினைச்ச பகையும் ஒழியும், தேராதுன்னு நினைச்ச உடல்நலமும் தேரும்.
சோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற காலமா, அதாவது கன்னி ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா இதை விட வந்து இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி, இன்னும் உங்களுக்கு ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமா ஒரு உத்வேகமா சொல்லணும், ஒரு ஊக்கமா சொல்லணும் அப்படின்னாக்கா கன்னி ராசிக்கு மழைனா மழை, அட மழைடா, அற்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திரியா கூட பிடிப்பான் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா காஞ்சி கருவாடா தீஞ்சி தெருவோடா ஆகி கிடக்கிற உங்களுக்கு இந்த நேரம் பாத்தீங்கன்னாக்கா வந்து அப்படியே வந்து அப்படியே வந்து அப்படியே ஒரு மழை வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு குளிர்ந்த காற்று அடிக்கும் பாருங்க, ஒரு தென்றல் காற்று வீசும் பாருங்க. அதாவது ஒரு ஊட்டி, கொடைக்கானல், குளுமணாலி, கேங்டாக் போகாமலே அந்த ஒரு குளிர்ச்சியான ஒரு கிளைமேட்டை, அந்த சீதோஷ நிலையை மனசுல உணர்ற நேரம், அனுபவிக்கிற நேரம். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா எல்லா பிளானட்ஸுமே சனி பகவான் ஆறாம் இடத்துல, ராகு பகவான் ஏழாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துல அப்படிங்கும் போது என்ன வேணும்? நாள்பட்ட நோயும் தீரும். ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்க ஒரு நல்ல ஜாபும் கைக்கு வந்து கிடைக்கும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்க பெறுவீர்கள். ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கடல் கடந்து போய் சம்பாதிக்கணும், படிக்கணும்ட்டு அதுக்கான ஏற்ற நேரமா இது திகழும். படிக்கிற பசங்களுக்கு நல்ல ஒரு கோர்ஸ் அமையும். படிக்கிற பசங்களால பெத்தவங்க மனசுல வந்து பாலை வார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா படிக்கிற பசங்களுக்கு இந்த உத்திரம் அஸ்தம் சித்திரையில இருக்கிற பசங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல கோர்ஸுகள் அமையும், நல்ல இன்ஸ்டியூட் அமையும், நல்ல ஒரு நண்பர்கள் அமைவார்கள். அதாவது வந்து அந்த நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ற மாதிரி நல்ல ஒரு வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸோட நல்ல ஒரு பெருந்தன்மையான நண்பர்கள் அமைவார்கள். ஸோ நல்ல நண்பர்கள் ஒரு நல்ல நூலகத்துக்கு சமம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நண்பர்கள் மூலமாவே பல அரிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும், பல நல்ல பயனுள்ள கான்டாக்டுகள் கிடைக்கப்பெறும். ஸோ வாழ்க்கையில உயரக்கூடிய நேரமா அந்த சனி வக்கர காலம் இருக்கும். இதுல படிச்சுக்கிட்டே உத்தியோகம் பார்ப்பீங்க, உத்தியோகம் பார்த்துக்கிட்டு சம்பாதிச்சு வீட்டுக்கு அனுப்புவீங்க. பெற்றவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நல்ல நல்ல லவ் ப்ரொபோசல்லாம் உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அதனால வந்து நீங்க வந்து அந்த பொண்ணு எங்க நம்ம லவ் பண்ண போறோம், அதெல்லாம் வந்து ஒரு ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒரு பெரிய ஹை கிளாஸ் ஃபிகராச்சு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்க பார்த்தாக்கா ரொம்ப ஆவரேஜா ஆர்டினரியா ரொம்ப வந்து அது எப்படின்னு நம்ம சொல்றது, அதாவது வந்து காஞ்சி போய் தீஞ்சு போய் ஒரு கருவாடு மாதிரி இருக்கிற ஒரு கேட்டகரியில இருந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தாங்க அதாவது ஏறக்குறைய ஒரு மொட்டை ராஜேந்திரா மாதிரி இருக்கிற உங்களுக்கு ஒரு ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கிற ஒரு ஃபிகர் தேடி வருது அப்படின்னாக்கா, ப்ரப்போஸ் பண்ணுது அப்படின்னாக்கா இது ஒரு பெரிய மாற்றம் இல்லை. இதெல்லாம் இந்த சனி வக்கர காலத்துல நடக்கும். ஏன்னா இந்த ஏழாம் இடத்துல இருக்க ராகு பகவான், சுக்கிரன் பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வர ராகு பகவான் பல திருவிளையாடல்களை நடத்துவார். இன்னொரு விஷயம் என்னக்கா, சுக்கிர பகவானாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு வந்து இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி ஆகிறாரு. அந்த குடும்ப ஸ்தானத்துக்கு உரியவர் ஆகிறாரு. ஒன்பது என்கின்ற பாக்கிய ஸ்தானத்துக்கு உரியவராகிறாரு. அவர் உச்சமாகின்ற வீட்டுல இப்ப ராகு பகவான் இருக்காருன்னும் போது, கேது பகவான் உங்க ராசிலேயே சஞ்சாரம் பண்றாருன்னும் போது நிச்சயமா வந்து ஏழுல ராகு ஜென்மத்துல கேது அப்படின்னும் போது இந்த மாதிரி காதல் சாதல் மோதல் இல்லாம எல்லாம் கை கூடுதல் அப்படின்ற வேலைகள் தான் அவங்க வந்து செய்ய வேண்டிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது பல மிராக்கல்ஸ் பல அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாம் நடந்து சேராதுன்னு நினைச்சது இப்ப சேர்ற நேரமா இருக்கும். பிரிஞ்சிடற மாதிரி இருக்கிறது பிரியாம இப்ப டைட்டா ஒரு அணை பாண்டு போட்ட பாண்ட் ஆகும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஏத்த காலமா எல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். கிடைக்காதுன்னு நினைச்ச சொத்து பத்தும் உங்களுக்கு தேடி வந்துடும். கிடைக்காத நினைச்ச வேலை வாய்ப்பும் உங்களை வந்து நாடி வந்துடும். அப்படிங்கும் போது உங்களுடைய முயற்சி அதை மட்டும் நீங்க எடுத்தா போதும். கை மேல ரிசல்ட், கை மேல பலன், கையில காசு வாயில தோசைன்ற மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ வந்து அம்சமா அப்படி அமையக்கூடிய இடத்துல சனி வக்கர பலன்கள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரி எவ்வளவு வயசானவங்க அவங்களுக்கும் கல்யாண பாக்கியம் கிட்டிடுச்சு, அந்த மாமிக்கும் மாமாவுக்கும். அதே மாதிரி எவ்வளவு வயசானவங்க ஏறக்குறைய ஐம்பது வயசு கிட்ட நெருங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் புத்திர பேரு கிட்டியது. இந்த மாதிரி பல அற்புதங்கள் பல மிராக்கல்கள் நடந்துகிட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தொரு வயசு பொண்ணுக்கும் இருபத்தி நான்கு வயது பையனுக்கும் நல்ல பொருத்தம் இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னாக்கா அப்பர் மிடில் கிளாஸ்ல இருந்துகிட்டு இருக்காங்க. மனசு ஒத்து லவ், மனசு ஒத்து பேரண்டோட சம்மதத்தோடைய திருமணமும் கை கூடியது. ஸோ எல்லாமே நல்லபடியா நல்லபடியா போயிட்டு இருக்குது. அப்படின்னும் போது என்ன இருக்குது? ஸோ கன்னிராசிக்கு சொத்து, ஆஸ்தி பாஸ்தி, ஐஸ்வர்யம், சொத்து சுகம் அது பாத்தீங்கன்னாக்கா வரலையே அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்தாரு ஒருத்தர். மாமனார் சொத்து நமக்கு வரலையே, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய மாப்பிள்ளையே எல்லாம் வந்து ஆட்டையை போட்டாரு, கபலீகரம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்துல இருந்துகிட்டு இருந்தாரு. மாமனார் மண்டையும் போட்டாரு. மண்டையை போட்டு ஒரு ஒரு வருஷம் ஆச்சு. ஒன் ஒன் இயர் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் போனாங்க. போகும்போது தான் தெரிஞ்சுது அந்த பெரிய மாப்பிள்ளையை வில்லன் நினைச்சிட்டு இருந்தாரு. பார்த்தா அவரு வந்து கடைசியில ஹீரோ ஆயிட்டாரு. எடுத்து நீட்டினாரு. ஏன்னா ஏற்கனவே அந்த செத்து போன மாமனாருக்கும் இந்த ரெண்டாவது மாப்பிள்ளைக்கும் பாத்தீங்கன்னாக்கா சின்ன ஒரு மன நெருக்கல், ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கு. ரெண்டு பேரும் பேசிக்காம இருந்திருக்காங்க. மாப்பிள்ளை நல்லவர் தான், மாமனாரும் நல்லவர் தான், பேசிக்காம இருந்திருக்காங்க. அதனால வந்து அவனுக்கு தலகணமா இருக்குப்பா, அதனால வந்து இப்போ உடனே கொடுத்துறாத, என்ன செய்யறான்றதை பாரு, அவன் எதுவும் செய்ய மாட்டான். ஏன்னா வந்து அங்க என் பொண்ணு இருக்கா, செய்ய விடாம பாத்துக்கிறதுக்கு. அப்படி ஏதாவது செஞ்சானாலும் பிரச்சனை இல்லை, நான் உனக்கு எப்படின்றத சொல்லிடுறேன்னு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டாரு. கரெக்டா அந்த ஒன் இயர் ஆனதுக்கு அப்புறம் அப்போ வச்சு அவனுக்கு கொடு. அவனுக்கு அவன் என்னதான் என்னை மதிச்சாலும் மதிக்கலைனாலும் என்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சு ஆகணும். ஸோ சம்பவாமி யுகே யுகே, முடிவு நல்லதாகவே நடக்கும் எப்பவுமே அப்படின்ற மாதிரி அவனுக்கு அனுபவம் உண்மை அப்படின்ற மாதிரி அந்த சொத்தை கொடுத்துட்டு போனாரு. பார்த்தாக்கா மூத்த மாப்பிள்ளையோட இவர் கொஞ்சம் கூடுதலாவே ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கூட இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியே ஒரு பிளாட்டையே கொடுத்துருந்தாரு. பார்த்தாரு, படிச்சு பார்த்துட்டு கேட்டாரு, என்னங்க நீங்க என்னங்க உங்களுக்கு எதுவும் அப்படின்னாரு. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏன்னா நான் வந்து இன்னைக்கு நல்ல பொசிஷன்ல இருந்துகிட்டு இருக்கேன். நான் இருக்கிற வேலையை பார்த்தாக்கா மாசத்துக்கு நாலு லட்ச ரூபா நான் சம்பளம் வாங்குறேன், வருஷத்துக்கு எனக்கு அதுவே ஐம்பது லட்ச ரூபா ஆச்சு. அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதனால உங்களுக்கு நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், செஞ்சிருப்பேன், கொண்டிருப்பேன். ஆனா அவர் மாமா வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, அதனால மாமா பேச்செல்லாம் மீற முடியுமா? அதனால இதுதான், எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. மாமா மேல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது இனிமேல, நீங்களும் கொஞ்சம் சகஜமா வாங்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேர்ந்தன. அதாவது வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த சொத்தும் வந்து இவருக்கு வந்துருச்சு. அது கரெக்டா அந்த சனி வக்ர காலத்துல இவர் கைக்கு வந்து உயிரில் வருது.
எப்படி பாருங்க. அதனால வந்து கன்னிராசிக்காரங்க என்னன்னாக்கா கொஞ்சம் வந்து நகைச்சுவை உணர்வும் மிக்கவர்கள். அதே சமயம் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு ஆத்திரமும் நிறைந்தவர்கள். ஏன் அப்படின்னாக்கா புதன் பகவானுடைய சாரம் வாங்குற ராசி அது. அப்படிங்கும்போது புதன் பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மாசம் ஒரு ஒரு ராசியில இருந்துகிட்டே இருக்காருன்னும் போது, அதாவது வந்து மாறுவது மனம் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்குனே பிறந்தவங்க கன்னிராசிக்காரங்க. மனசு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டா இம்மிடியா வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும் பணம், அஞ்சாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு போனை போடுவாங்க. இவருக்கு போனை போற நேரம் அவன் வந்து வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருப்பான், இல்ல ஏதோ ஒரு மீட்டிங்ல இருந்துகிட்டு இருப்பான். இவங்க வெட்டியா இருப்பாங்க, அவன் வெட்டியாவா இருப்பான். இவங்க மாதிரியே அவன் சரி ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தது பேசலாம், இல்ல ஒரு அரை மணி நேரம் கொடுத்து போய் சேர்ந்துட்டு பேசலாம்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான். அதுக்குள்ள பார்த்தாக்கா இவன் வந்து பாத்தியா நம்ம ஃபோன் போட்டோன்னே நம்ம ஏதோ பைசா கேட்க போறோம்னா அவன் போனை வந்து எடுக்காம இருக்கான், இல்ல போனை கட் பண்றான் அப்படின்ற மாதிரி தப்பா ஒரு அண்டர் எஸ்டிமேட் போட்டுருவாங்க. அதாவது ஒரு தவறான முடிவுக்கு உடனே வந்துருவாங்க கன்னிராசிக்காரங்க. அந்த மாதிரி வந்துடாதீங்க. அதாவது வாழ்க்கையில வந்து பல மேடு பள்ளங்களை பல ஏற்ற இறக்கங்களை பார்த்து பார்த்து சலிச்சு போய் நொந்து போனதுனாலேயே, நொந்து நூடுல்ஸ் ஆனதுனாலேயே உங்களுக்கு என்னன்னா பாசிட்டிவா நினைக்கிற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அந்த நெகட்டிவ் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க மனசுல வந்து குடியேறிடும். அந்த நெகட்டிவ் வந்து உங்க மனசுக்குள்ள உள்ள பூந்து, ஸோ நம்மளை அவாய்ட் பண்றாங்க, நம்மளை வெறுக்கிறாங்க, நம்மளை வந்து உதாசீனப்படுத்துறாங்க, நம்ம வந்து பணம் காசு இல்லாதனால சபையில சேர்க்க மாட்டேன்றாங்க, நம்மளை மதிக்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரினா வந்து இவங்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை என்று சொல்லக்கூடிய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களோ இவங்கெல்லாம் கன்னிராசிக்காரங்களாம். அதே மாதிரி இல்லாத ஒண்ணு இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி உருவகப்படுத்திக்கிட்டு அதுல வந்து ஒரு ஆனந்தம் காண்றவங்களும் இன்பத்துல திளைக்கிறவங்களும் மூழ்கிற மூழ்கிறவங்களும் கன்னிராசிக்காரங்க தான். ஏன்னா வித்யாகாரகன் புதனாகப்பட்டவனே உங்களுக்கு ராசிநாதன் ஆயிட்டதுனால, அதுவும் உங்களுடைய ராசியில வர நட்சத்திரங்கள்லாம் பாருங்க, உத்திரம் அஸ்தம் சித்திரை. உத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திர சாரம், அஸ்தம் சந்திர பகவானுடைய நட்சத்திர சாரம், சித்திரை செவ்வாய் பகவான், மூணுமே பவர்ஃபுல் ஸ்டார்ஸ், பவர்ஃபுல் பிளானட்ஸ். அப்படிங்கும் போது இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு மேட்ரு நினைச்சாங்க அப்படின்னாக்கா உடனே செஞ்சு முடிச்சிடணும், உடனே அதை அடையணும். ஒரு படம் பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னாக்கா உடனே அந்த படத்தை பார்த்தாகணும். ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு நினைச்சாங்க, ஒரு சுடிதார் எடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா உடனே ஒரு சுடிதார் எடுத்தாகணும். ஒரு சாரி எடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா உடனே எடுத்தாகணும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு ஒண்ணு வாங்கி கொடுக்கணும், ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதை உடனே பண்ணி ஆகணும். அப்புறம் பண்ணலாம், இப்புறம் பண்ணலாம், நாள் பார்த்து பண்ணலாம், நட்சத்திரம் பார்த்து பண்ணலாம், ஆஹ் அதெல்லாம் கிடையாது. நாள் நட்சத்திரம் அதெல்லாம் அப்புறம் ஒரு நல்ல மனசோட நம்ம செய்யறோம், அதை வந்து உடனே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி. இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியாமல் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் அந்த ஒரு உயர்ந்த சிந்தனைகளுக்கு உரியவங்களும் இந்த கன்னிராசிக்காரங்க தான். பல பேரை வந்து எஜுகேட் பண்ணவங்களும் இவங்க தான், நீங்க தான் கன்னிராசிக்காரங்க தான். ஏன் அப்படின்னாக்கா புதன் பகவான் வித்யாகாரகன் ஆறதுனால உங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நீங்க வந்து அறிவாற்றல் நிறைந்தவர்கள். ஒரு நுண்ணறிவுக்கு ஒரு நுண்ணறிவுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க சொன்னா கூட மிகையே இல்லை. அப்படிப்பட்ட நீங்க பல பேர்த்துக்கு, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஏன் சம்டைம்ஸ் வந்து டீச்சர்ஸ்க்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கே நீங்க வந்து எடுத்து சொல்லி இப்படி பண்ணா அப்படி கரெக்டா இருக்கும், அப்படி பண்ணா இப்படி வந்துடும் அப்படி நம்ம எடுத்து சொல்லி அவங்களுக்கே வந்து அந்த ஒரு அறிவு பசியை போய்க்கு அந்த அறிவு திறனை, உங்களுடைய அறிவு திறனை நீங்க நிரூபிச்சிருக்கீங்க. அப்படிப்பட்டவங்க கூட வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறவங்க வந்து கொடுத்து வச்சவங்க. அப்படிங்கும்போது அந்த தாழ்வு மனப்பான்மையை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா எல்லாமே ஓகே. எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஏற்ற நேரம் இதுவாக திகழுது. எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆறுல சனி, ஏழுல ராகு, ஒன்பதுல குரு பகவான், செவ்வாய் பகவான், ஜென்மத்துல கேது பகவான். இது ஒரு அற்புதமான அருமையான எக்ஸலண்டான எக்ஸ்ட்ராடினரியான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை பயன்படுத்தி கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில மேன்மைகளை அடைய இருக்கிறீர்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டோடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் பலங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.